அன்புள்ள கோல்டன் வாய்ஸ் குடும்ப உறுப்பினர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். வணக்கம் கூறுவது முருகவேல் திருமலைசாமி செங்குட்டுவன். அன்பு நண்பர்களே, நேற்றைய பதிவின் பொழுது சுரைக்காய் பற்றி உங்களுக்கு ஒரு பகுதி அனுப்பியிருந்தேன். அந்த பதிவிற்கு நிறைய வரவேற்புகள் வந்தது கண்டு மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நாம் பார்க்க போவது ஒரு ராஜகனி. ராஜகனின்னா உங்களுக்கு தெரியும், நெல்லிக்காய் தான். அதுக்கு நம்ம வந்து கூஸ்பெரி அப்படின்னு சொல்லுவோம், ஆம்லா அப்படின்னு சொல்லுவோம். இதனுடைய சிறப்பை பற்றி நம்ம இன்னைக்கு சும்மா சிம்பிளாக பார்க்க போகிறோம். உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். இந்த ராஜகனி வந்து வைட்டமின் சி இருக்குது, ஃபைபர் கண்டென்ட் இருக்குது, இது ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட்டு. அது போக இந்த கனியை எப்படி சாப்பிடணும் அப்படின்னு இருக்கு. ரெண்டு வழியில் சாப்பிடலாம். ஒன்று, அந்த கனியை அப்படியே கட் பண்ணி வாயில் போட்டு அப்படியே மென்று நல்லா முழுங்கு சாப்பிட்டதுக்கப்புறம் தண்ணி குடித்தோம்னா இது இனிக்கும். அப்போ என்ன அர்த்தம்னா நம்ம உடல் நல்ல கண்டிஷனில் இருக்குன்னு அர்த்தம். ஒன்று. ரெண்டாவது, இந்த கனியை சதைப்பகுதி எடுத்து கொஞ்சமாக வெது வெதுன்னு தண்ணி ஊற்றி அதை மிக்சியில் அடித்து வடிகட்டிட்டு அது கூட கொஞ்சம் தண்ணி, டோட்டலாக ஒன் ஃபிஃப்டி எம்எல் வரணும். அந்த எம்எல் வரைக்கும் வந்து அந்த ஜூஸை குடிக்கணும். அதை எப்படி குடிக்கணும்னு நான் உங்களுக்கு நேற்றே சொல்லியிருக்கேன். ஒரு குழந்தை தன் தாயிடம் எப்படி பால் குடிக்குதோ அந்த மாதிரி ருசித்து ரசித்து குடிக்கணும். அது நம்ம நாக்கில் பட்டு கீழே இறங்கும்போது அந்த சலைவாவோட கலந்து இறங்கும்போது வயிற்றுக்குள்ளே போய் அப்படியே ஒரு ட்ராவல் பண்ணும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். வைட்டமின் சி உடம்புல எல்லா செல்லுகளுக்கும் ரீச் ஆகும். மூணாவது, இதே நெல்லிக்கனியை சதைப்பகுதி எடுத்து கொஞ்சம் கறிவேப்பிலை, கொஞ்சம் இஞ்சி, ஒரு சின்ன பச்சை மிளகாய், கொஞ்சம் உப்பு போட்டு அடித்து அது ஒரு ஜூஸ் மாதிரி குடித்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து இது இது ஒரு மாதிரி புளிப்பாக இருக்கெல்லாம் இல்லாமல் ரொம்ப அது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். But it has got its own equal effect அப்படின்னு சொல்லிக்கலாம். இன்னும் சில பேர் இதெல்லாம் எனக்கு வேண்டாம் சார் அப்படின்னு டேஸ்ட்டாக சொல்லுங்கள். இதோ சொல்கிறேன். நெல்லிக்காயை நல்லா கட் பண்ணி ஒரு நாலஞ்சு நெல்லிக்காயை கட் பண்ணி லைட்டாக ஒன்றா ரெண்டாக மிக்சியில் அடித்து அது கூட ஒரு ஒரே ஒரு அரை பச்சை மிளகாய் போட்டு அடித்து அது கூட கொஞ்சம் சால்ட்டு போட்டு அடிச்சுட்டு நல்ல சூடாக சாதத்தில் போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி ஒரே ஒரு உருண்டை இப்படி உருட்டி இப்படி போடுங்க. உடம்புல இருக்க அத்தனை செல்லு என்னன்னு கேட்கும். சத்தான உணவு, மிகச்சத்தான உணவு. அதனால தான் இதுக்கு வந்து ராஜகனின்னு பேர் வச்சிருக்காங்க. இது உடம்புல பண்ற வேலை அற்புதம், அற்புதம், அற்புதம். இது வந்து against cancer, fighting against cancer. ரெண்டாவது ஹேர் குரோத்து, மூணாவது முகப்பொலிவு. அது சில பேருக்கு பார்த்தா அழுது வடிஞ்சிட்டு இருப்பாங்க, என்ன மேக்கப் பண்ணாலும் எடுக்க மாட்டாங்க. இது சாப்பிட்டோம்னா முகப்பொலிவு ரொம்ப நல்லாயிருக்கும். நாலாவது, இது வந்து வைட்டமின் சியில் பல்லுக்கு ரொம்ப நல்லது, உடலுக்கு ரொம்ப நல்லது. நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப ஜாஸ்தி. ஆன்டி ஆக்சிடென்ட்னு சொல்கிறோம். நோய் எதிர்ப்பு சக்தி, உடல் இம்யூனிட்டி இதெல்லாம் டெவலப் பண்ணக்கூடிய கனி இது. இது சாப்பிட்றவங்க உண்மையிலேயே ரொம்ப கொடுத்து வச்சவங்க. இது சுலபத்தில் கிடைக்கக்கூடிய கனி, எல்லா இடத்துலையும் கிடைக்கும். அதனால நீங்கள் தேடி போய் அலைஞ்சு சாப்பிட வேண்டியதில்லை. எங்கே போனாலும், எந்த கடையில் போனாலும் இந்த கடை வச்சுருவாங்க, கண்டிப்பாக சாப்பிடுங்க. இது சாப்பிட்டோட எஃபெக்டை நீங்கள் எப்போ சாப்பிடணும்? மார்னிங் லெவன் ஏஎம் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் மத்தியானம் லஞ்சுக்கும் நடுவில் இடைப்பட்ட டைமில் சாப்பிடணும். அது ஜூஸாக இருந்தால். அல்லது நான் சாதத்தில் போட்டு சாப்பிட்றேன்னா மத்தியானம் சாப்பிடுங்க. எக்காரணத்தை கொண்டு இதை நைட் சாப்பிட வேண்டாம். இந்த கனி நைட் சாப்பிட வேண்டாம். அடுத்தது உங்களுக்கு சொல்ல போகிற சின்ன பகுதி வாட்டர். இந்த வாட்டரில் எத்தனையோ இம்ப்யூரிட்டிஸ் இருக்குது. நம்ம ஃபில்டர் பண்ணி சாப்பிட்றோம், கொதிக்க வச்சு சாப்பிட்றோம், அதெல்லாம் எடுத்து இருக்கட்டும். காலையில் எந்திரிச்சோடனே நல்ல சுத்தமான தண்ணீரை சூடு பண்ணி வெது வெதுன்னு வச்சு காலையில் ஒரு ஒன் ஃபிஃப்டி எம்எல் பல் விளக்கிட்டு சாப்பிட்ருங்க. சாப்பிட்டோன்னே அது நல்லா கீழே ட்ராவல் பண்ணி உட்கார்ற மாதிரி நல்லா நிமிர்ந்து உட்காருங்க. நிமிர்ந்து உட்கார்ந்தோன்னே அதை அப்படியே ட்ராவல் பண்ணி வயிற்றுக்குள்ளே போய் அப்படியே கலந்து வயிற்றுக்குள்ளே மலத்தல் இலக்கி வெளியே தள்ளிடும். அது ஒன்று. அப்படி உட்கார்ந்துருக்கும்போது நல்ல மூச்சை இழுத்து அப்படி வெளியே விடுங்க. அந்த மாதிரி மூச்சை இழுக்கும் போது உள்ள மூச்சு இருக்கும்போது பத்து எண்ணுங்க, வெளியே விட்டுருங்க பத்து முறை. இந்த ப்ராசஸ் நடக்கும்போதே அந்த தண்ணீர் உங்களுக்கு வயிற்றுக்குள்ளே போயிடும். அப்புறம் நீங்கள் காஃபியோ டீயோ சாப்பிட்டுக்கலாம். இது வந்து ரொம்ப அருமையான எக்ஸசைஸ். பியூரிஃபையர், வாட்டர் பியூரிஃபையர். நம்ம உடம்புல வாட்டர் போய் பியூரிஃபை பண்ணி வருது. திருமூலர் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நைட்டு தூங்கும்போது மனச்சிக்கல் இல்லாமல் தூங்கணும், காலையில் எந்திரிக்கும் போது மலச்சிக்கல் இல்லாமல் எந்திரிக்கணும். மனச்சிக்கல், மலச்சிக்கல். அதே திருமூலர் இன்னொன்று சொல்லியிருக்காரு, இடப்பக்கமே இறை நொந்ததென்றான் கிடக்கப்படுத்தான் கிடந்து ஒழிந்தானே. இடப்பக்கம்னா இதயம், இறைனா இதயம், நொந்ததுன்னா வலிக்குது, நொந்ததென்றான் கிடக்கப்படுத்தான் கிடந்து ஒழிந்தேன். அந்த காலத்தில் நிறைய சொல்லியிருக்காங்க, ஆனால் நம்ம தான் ஃபாலோ பண்ணுறதில்ல. இப்போ உங்களுக்கு சுலபமாக இந்த வழியை சொல்லி கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக என் கையை பிடிச்சி நீங்கள் என் கூட வந்து ஃபாலோ பண்ணி நல்ல ஆரோக்கியமான வாழ்வை எடுத்துக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அப்புறம் உங்களுக்கு இந்த கன்சல்டேஷன் பற்றி சொல்லியிருந்தேன். Monday to Saturday morning, every morning ten thirty to one thirty, Sunday holiday. இந்த ஒவ்வொரு நாளும் நான் எடுக்கக்கூடிய நண்பர்களின் எண்ணிக்கை ஒன் மூணு பேர் மட்டும்தான். ஏன்னா ஒருத்தருக்கு ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகும். அவங்களுடைய எல்லாம் கேட்டு ஹிஸ்ட்ரி பூரா கேட்டு அவங்களுக்கு என்ன டயட்டு சாப்பிடணும்னு நான் பிளான் பண்ணி கொடுக்கறதுக்கு எனக்கு ஒரு மணி நேரம் ஆகும். ஆனால் டூ மணி ஃப்ரெண்ட்ஸை நான் ஏற்றுக்கிற மாதிரி இல்லை. இப்போ மண்டே டியூஸ்டேக்கு இரண்டு மூன்று பேர் வந்து மண்டே மூணு பேர், டியூஸ்டே மூணு பேர் எனக்கு கன்சல்டேஷனுக்கு புக் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி புக் பண்ணதுன்னா முதல்லயே சொல்லி என்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டீங்கன்னா நான் உங்களுக்கு உங்கள் லெவல் சுகர் எவ்வளோ இருக்குன்னு பார்த்து அது தகுந்த உணவு கொடு. I am I am not a doctor, I am an advisor for taking food. டயட்டை எப்படி சாப்பிடணும், எப்பப்பெல்லாம் சாப்பிடணும், என்ன சாப்பிட்டா சுகர் ஏறும், என்ன சாப்பிட்டா சுகர் சமநிலையில் இருக்கும் அப்படின்னு அனுபவபூர்வமாக நானே என்ன பரிசோதனை பண்ணி செஞ்சு வச்சுருக்கேன். அதை உங்களோட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.